அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று தொன்னூற்று மூன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது புஷ்கரார்த்த தீப பட்சிம மேரு பரதக்ஷேத்திர போதகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் க்ரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமேரு பரதக்ஷத்ய போதகால ஸ்ரீ ஜயஸ்வீநாஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் கிரீம் புஷ்கர்த்திபட்சிமேரு பரதக்ஷேத்ய போதகாலிநாத்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கர்த்தீபட்சிமேரு பரதக்ஷேத்ய போதகால ஸ்ரீ ஜயஸ்வீநாத்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக ஓம் கிரீம் புஷ்கர்த்தீபட்சிமேரு பரதக்ஷேத்யபோதகாலீஜயஸ்வீநாத்வாமி தீர்த்தங்கர பரமஜனேவோயாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கரார்த்தீபட்சிமேரு भरदक्षत्रैबोधगाल श्री जयस्वामीनाथ स्वामी तीर्थंगर परम ये नमग ओं ग्रीं पुष्कर्तद्वीपक्षिमेर भरदक्षत्रैभोधगाल श्री जयस्वामीनाथ स्वामी तीर्थंगर परमजन ये नमग ओं ग्रीं मेरु பரத்க்ஷேத்தை போத கால ஜயஸ்வீநாஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷராத்தீப பட்சிமேரு பரதக்ஷேத்தயோதீஜயஸ்வமநாத்மீ தீங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீப பட்சிமேரு भरदक्षेत्रभूतकालं श्रीजयस्वामिनाथस्वामितीर्थङ्करपरमजिनदेवाय नमो नमः